நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் காதலித்து வந்தனர். இருவரும் உயிருக்கு உயிராய் காதலித்து வந்தனர். காதலிக்கும் தருவாயில் அந்த காதலி காதலனிடம் சொல்லும் வார்த்தை, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது என்று சொல்வாள். காலம் சென்றது. அந்த காதலின் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தனர். நல்ல வசதியான பணக்கார மாப்பிள்ளையை பார்த்தனர். பெண்ணை முதலில் கட்டாயப்படுத்தி பிறகு மனமாற்றம் செய்து அவளை சம்மதத்தை பெற்றுவிட்டனர். கல்யாணம் நிச்சயமானது. அந்த காதலி காதலனுக்கு ஃபோன் செய்தாள். ப்ளீஸ் என்னை மறந்துடு, எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிடுச்சு, ப்ளீஸ் என்னை மறந்துடு என்று சொல்லிவிட்டு ஃபோன் கட் செய்து சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டாள். கல்யாண நாள் நெருங்கியது. காதலி வீட்டில் கல்யாண வேலை அரங்கேறியது. காதலி முகத்தில் காதலன் சோகம் மறைந்து கல்யாண கலை பிறந்தது. அங்கே கல்யாண நாள் நெருங்க நெருங்க காதலி காதலையும் காதலனையும் மறந்தாள். இங்கே அந்த காதலன் காதலை மறக்கவும் முடியாமல் காதலை வெறுக்கவும் முடியாமல் தினம் தினம் அவளை எண்ணி எண்ணி உருகினான். வலியில் துடித்தான். அந்த காதலி அவனிடம் சொன்ன ஒரே வார்த்தை, என் இதயம் உன்னிடத்திலும் உள்ளது, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது என்ற வார்த்தை நியாய பாகங்கள் அவனை உயிரோடு கொன்றது. அங்கே கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த காதலிக்கு சாரி சாரி, அந்த மணப்பெண்ணுக்கு ஏகப்பட்ட வாழ்த்துகள், ஏகப்பட்ட பரிசு பொருட்கள் வந்த வண்ணம் இருந்தன. அப்பரிசுகளில் ஒரு பரிசு அவள் சந்தோஷத்தை சேதப்படுத்தியது. ஆம், அப்பரிசு அவள் காதலன் கையெழுத்து இடப்பட்ட பரிசு. ரிசப்ஷன் முடியும் வரை காத்திருந்தாள். முடிந்தவுடன் தன் காதலன் அனுப்பிய பரிசை தேடினாள். தேடி கண்ட பரிசை எடுத்துக்கொண்டு தன் மணமகள் அறையே சென்றாள். தன் காதலன் அனுப்பிய பரிசு பொருளை பிரிக்காமலே அதற்கு முத்தம் கொடுத்தாள். அவள் மனம் அவனை நினைத்து அவள் கண்கள் கண்ணீரில் மூழ்கியது. பழைய நினைவுகள் அவளை கொன்றது. விடிய விடிய அழுதாள். அவள் அழுகையைக் கண்டு நிலவும் கரைந்தது. சூரியன் உதித்தது. விடியலும் பிறந்தது. இனி அழுது பயனில்லை. அவனும் மனம் மாறி திருமணம் செய்து கொள்வான் என்று நினைத்து அந்த காதலன் அனுப்பிய பரிசை பிரிக்கப் போனாள். எண்ணம் மாறியது. பிரித்தால் அவன் நினைவு என்னை கொன்றுவிடும். ஆகையால் அப்பரிசினை பிரிக்கவில்லை. அதை அப்படியே பத்திரப்படுத்தினாள். கல்யாணம் முடிந்தது. காலங்கள் உருண்டோடியது. ஆனால் அவள் தன் கணவனை காதலிக்க முடியவில்லை. அவள் கணவன் நல்லவனாக செல்வந்தனாக இருந்தும் தன் மனைவியின் இதயத்தை பெற முடியவில்லை. ஊருக்காக தன் பெற்றோர்களுக்காகவும் காதல் இல்லாமல் உடலுறவு கொண்டு குழந்தை பெற்றனர். தன் மகன் முகத்தில் தன் காதலன் முகத்தை கண்டாள். பல தடைகளை தாண்டி மகனுக்கு தன் காதலன் பெயரை சூட்டினாள். தன் மகன் மூலமாக மீண்டும் பழைய நினைவுகள் அவளை கொன்றன. கணவன் மனம் வெறுத்து வழி மாறினான். அவள் கணவன் என்ன என்னவோ செய்து அவனால் அவன் மனைவி இதயத்தை பெற முடியவில்லை. விவாகரத்து பெற்றாள். அவளால் காதலனை மறக்க முடியவில்லை. அவள் கணவனால் பொய்யாக வாழ முடியவில்லை. விவாகரத்து வாங்கி கொண்டனர். பிரிந்தனர். இவள் தன் காதலனை எண்ணி உருகினாள். அவள் கணவன் இவளை எண்ணி எண்ணி வாடினான். வருடங்கள் ஓடியும் காலங்கள் கரைந்தும் வாலிபம் சென்றும் வயதாகியும் இவளால் காதலனை மறக்க முடியவில்லை. அவள் கணவனும் இவள் நினைப்பில் வாழ்ந்து வந்தான். மகன் பெரியவனானான். மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. மகனின் திருமண நாள் நெருங்கியது. இவளின் திருமண நாளில் இருந்த சந்தோஷம் சிறிதளவு கூட தன் மகன் கல்யாணத்தில் இல்லை. காரணம், பத்திரிகையிலும் ஆங்காங்கே போஸ்டர்லையும் பேனர்லையும் மணமகன் பெயரில் தன் காதலன் பெயரை கண்டதும் தன் காதலனுக்கே கல்யாணம் நடப்பது போல் கவலையில் மூழ்கினாள். ஏதோ இனம் புரியாத வலி, ஏதோ இனம் புரியாத வலி அவளை கொன்று தின்றது. மகனின் ரிசப்ஷன் கோலாகலமாக நடந்தது. ஒரே மகன் கல்யாணம் என்பதால் கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்தான். உணவு விருந்து, கச்சேரியனா எல்லாமே சிறப்பாக நடந்தது. அனைவரும் சந்தோஷத்தில் மூழ்கினர், மூவரை தவிர. ஆம், அந்த காதலி தன் காதலனை எண்ணி வாடினாள். அவள் கணவன் இன்னும் தன் மனைவியின் இதயத்தை பெற முடியவில்லையே என்று வருந்தினான். தன் தாய் தந்தைக்கு என்னதான் பிரச்சனை, நம் கல்யாணத்தில் கூட அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்று காதல் பெயர் கொண்ட மகன் கண்கலங்கினான். தன் மகன் ரிசப்ஷனுக்கு வந்த பரிசு பொருட்களை அவளின் பழைய நினைவுகள் தூண்டியது. தன் காதலன் தன் கல்யாணத்திற்கு அனுப்பிய பரிசு நினைவுக்கு வந்தது. அப்பரிசினை காண இதயம் துடித்தது. கண்கள் ஏங்கியது. யார் சொல்லும் கேளாமல் யாரையும் பாராமல் பரிசினை தேடி காண கால்கள் நகர்ந்தன. மண்டபத்தை விட்டு வெளியேறினாள். அந்த இரவில் அவளுக்கு துணையாக அவள் கண்ணீரும் காதலன் நினைவுகள் மட்டுமே துணைக்கு வந்தது. தன் மனைவி கண்ணீருடன் இந்த ராத்திரியில் செல்வதைக் கண்டு அவன் கணவன் இவளை பின் தொடர்ந்து வந்தான். செல்லும் வழியெல்லாம் தன் காதலன் முகமே தென்பட்டது. கால்கள் தெறிக்க ஓடி தன் வீட்டின் அடைந்தாள். அவள் கணவனும் வந்தடைந்தான். அழுது அழுது சிவந்த கண்களுடன் தன் காதலன் தன் கல்யாணத்திற்கு அனுப்பிய பரிசினை தேடினாள். பொக்கிசம் போல பத்திரப்படுத்திய பரிசினை கண்டு தன் காதலனை மீண்டும் கண்டதை போல இன்பத்தில் திகைத்தாள். 1000 முத்தங்களுடன் அப்பரிசினை கட்டி தழுவி ஆனந்த கண்ணிலே அதை நினைத்தாள். அவள் கணவனோ தன் மனைவி செய்வதறிவது கண்டு வியந்தான். காதலி பரிசினை பிரிக்கப் போனாள். ஏதோ தடுத்தது. தன் அறை ரூமை நாடினாள். தன் ரிசப்ஷன் புடவையை சூடினாள். இந்த பரிசினை எந்த கோலத்தில் தன் காதலன் என்னை காண வேண்டும் என்று நினைத்தானோ அதே கோலத்தில் அப்பரிசினை காண முற்பட்டாள். அப்பரிசினை தன் அன்பு காதலன் அனுப்பிய பரிசினை பிரிக்கும் ஒவ்வொரு நொடியும் தன் வாழ்நாளை ஒவ்வொன்றாக மறந்தாள். தான் இன்னொரு மனைவி, தனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவனுக்கு இன்று திருமணம். தான் வாலிபம் ஓடி தான் இன்று ஒரு வயதான ஒரு தாய், இன்னொரு மனைவி என்பதையும் மறந்தாள். இப்பொழுது அவள் கண்களுக்கு தன் காதலன் மட்டுமே தெரிந்தான். அவள் கண்ணீரில் காதல் பெருகியது. வாலிபன் திரும்பி வானில் பறப்பதை உணர்ந்தாள். பரிசினை பிரித்தாள்.
ஆ என்று கத்தினாள். அப்பரிசினுடன் ஒரு பேப்பர் இருப்பதை எடுத்து படித்தாள். அதிர்ந்து விழுந்தாள். அவள் கணவன் அவளை ஓடி வந்து தாங்கி பிடித்தான். அந்த காதலி அவன் கணவனின் மடியில் அவள் காதலின் பெயரை சொல்லிக்கொண்டே மடிந்தாள். இறக்கும் தருவாயில் அந்த பரிசினை கணவனிடம் கொடுத்து மன்னிச்சிடுங்க என்று சொல்லி தன் கணவன் மடியில் தன் காதலனை பெயரை சொல்லிக்கொண்டே இறந்தாள். அப்பரிசினை தன் மனைவியின் உயிரை பிரித்த அப்பரிசினை அக்கணவன் கோபத்துடன் கண்டான். கண்டதும் அதிர்ந்து போய்விட்டான். ஒரு குடுவையில் இரத்தக்கரையுடன் அழுகிய நிலையில் ஒரு இதயம், அத்துடன் ஒரு கடிதம். அன்புள்ள காதலியே, நீ என்னை காதலிக்கும் பொழுதெல்லாம் என்னிடம் கூறிய ஒரே வார்த்தை, அன்பே, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது என்று. அது உண்மை அன்பே, உன் இதயம் என்னிடத்தில் தான் உள்ளது. உன் இதயத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு கல்யாணத்திற்கு பிறகு உன் கணவனுக்கு எதை கொடுப்பாய்? ஆகையால் உன் இதயத்தை உனக்கே திருப்பி அனுப்புகிறேன். இப்படிக்கு நீ இல்லா உலகில் வாழ இயலா ஜீவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.